கடந்த சில வாரங்களுக்கு முன்பு ஏற்பட்ட இந்த புயலின் தாக்கம் மிகப்பெரிய மழைப்பொழிவையும் பல்வேறு மாவட்டங்களில் தந்திருக்கிறது. தமிழ்நாடு அரசு உடனடியாக போர்க்கால அடிப்படையில் நிவாரணங்களை வழங்க வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்தோம். நான் வச்சது ஆரம்பத்தில் குறைந்தபட்சம் ஒரு குடும்பத்துக்கு ஒரு 25,000 கொடுங்க, விவசாய நிலங்கள் பாதிக்கப்பட்டிருந்தா ஹெக்டருக்கு குறைந்தபட்சம் 50,000 கொடுங்க, அதுபோன்று நிலையான பணப்பயிர்கள் என்று சொல்லக்கூடிய முந்திரி, பலா, மா போன்றதுக்கு ஹெக்டருக்கு அதுபோன்று தொகை ஒரு 50,000 கொடுங்க அப்படின்னு நான் கோரிக்கை வைத்திருந்தேன். ஆனால் அரசு இப்ப நிரந்தரமான பணப்பயிர்களுக்கு ஹெக்டருக்கு 22,000-மும் பணப்பயிர்களுக்கு ஹெக்டருக்கு 17,500 ரூபாயும் அறிவிச்சிருக்காங்க. இது போதுமானது அல்ல. திருவண்ணாமலை மாவட்டத்தில் பாதிக்கப்பட்ட எல்லாருக்கும் வழங்கப்பட்டிருக்கானா? இல்லை. கள்ளக்குறிச்சியில் இல்லை, விழுப்புரத்தில் இல்லை, கடலூர்ல இல்லை. இப்ப இரண்டு கரையோர ஆறுகளை கொண்டு கரையோர பாதிக்கப்பட்டிருக்கிற பண்ருட்டி தொகுதியில பண்ருட்டி நகரத்தில் இருக்கிற சுமார் 15,000 குடும்ப அட்டைதாரர்களுக்கு வழங்கப்படலை. இதுவரையிலும் தமிழ்நாடு அரசு என் தொகுதியில இந்த சுமார் கிட்டத்தட்ட 9,519 குடும்ப அட்டைதாரர்களுக்கு கலெக்டரேட்ல ரெக்கமெண்ட் போயிருக்கு. இன்னும் நிதி விடுவிப்பு இல்லை. அப்ப பொதுமக்கள் கிட்ட நாங்க போய் உங்களை மாதிரி பத்திரிகை ஊடக நண்பர்கள்லாம் கூட்டுக்கிட்டு ஒரு 5-6 கார்ல போய் பார்த்தோம்னா மக்கள் ரொம்ப கோவப்படுறாங்க. ஒவ்வொரு ஆண்டும் நீங்க வர்றீங்க, பார்த்துட்டு போறீங்க, ரோட்ல இறங்கி அல்லது மழை வெள்ளம் போறதை பார்த்துட்டு போறீங்க, என்ன எங்களுக்கு தீர்வு அப்படின்னு கேட்கறாங்க. இது மாதிரி முன்கூட்டியே நடக்கும் அப்படின்ட்டு தெரிஞ்சுதான் நான் பண்ருட்டியில் இருக்கிற அந்த பண்ருட்டி எல்லன்புரம் பகுதியிலிருந்து அரஸ் மணிநகர் வழியாக போகிற அந்த டவுனில் இருக்கிற ஒரு ஆறு, அதை கம்ப்ளீட்டாக தூர்வாரி காங்கிரீட் இரு பக்கமும் தடுப்புச் சுவர்களை அமைத்து வெள்ளம் ஆதிதிராவிட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், இஸ்லாமியர்கள் வாழ்கிற இந்த அவுலியா தர்கான்னு ஒன்று கம்ப்ளீட்டாக மூழ்கிச்சு. அங்கே வந்து நாங்கள் பண்ருட்டி ஒரு மண்டபத்தில் தங்க வச்சு அவங்களுக்கு உணவு கொடுத்தோம். இது தொடர்கதியான சட்டமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், எப்போதெல்லாம் மழை வெள்ளம் புயல் ஏற்படுகிறதோ அப்பெல்லாம் பாதிக்குது. நான் 2001 முதல் முதலாக சட்டமன்ற உறுப்பினர் ஆகியிலிருந்து இந்த பிரச்சனையை சட்டமன்றத்தில் நான் ரேஸ் பண்ணுறேன். வர்ற எல்லா குழுக்கள்கிட்டையும் நான் கோரிக்கை வைக்கிறேன். ஒவ்வொரு முறையும் நான் போய் அந்த மக்களை பார்த்து ஆறுதல் மட்டும்தான் சொல்ல முடியுது. அவங்க ஒரு கட்டத்துக்கு மேலே எம்எல்ஏ, நீங்களும் எம்எல்ஏ இருக்கும்போதெல்லாம் தொடர்ந்து வரீங்க, பார்த்துட்டு எங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு போறீங்க, என்ன எங்களுக்கு தீர்வு அப்படின்றாங்க. ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன் அப்படின்னா நான் பாதிக்கப்பட்ட மாவட்டத்தினுடைய ஒரு பிரதிநிதி. நான் 2001 கால் நூற்றாண்டு காலத்திற்கு மேலாக சட்டமன்றத்தில் இந்த பிரச்சனையை குறித்து கவன ஈர்ப்பு ஒத்திவைப்பு தீர்மானம் சொல்றேன். இவ்வளவு பெரிய இயற்கை பேரிடர் நடந்திருக்கு. பேரவையை மழைக்கால கூட்டத்தொடர ஒரு குறைந்தபட்சம் 10 நாளாவது நடத்துங்க அப்படின்னு கதறேன். சட்டமன்றத்தில் ஏறி நான் குரல் கொடுக்குறேன். ஒன்றும் அந்த குரலுக்கு செவி சாய்க்கல. இது தமிழ்நாட்டுடைய வரலாற்றில் இல்லாத வண்ணம் வெறும் 2 நாள் சட்டமன்றம்.
எப்படி இது திமுக தேர்தல் அறிக்கையில் ஆண்டுக்கு ஒரு முறை 100 நாட்கள் நாங்கள் சட்டமன்றத்தை நடத்துவோம் அப்படின்றீங்க. இன்னைக்கு தென் மாவட்டம் மிகப்பெரிய தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி வெள்ளத்தில் மூழ்கிட்டு இருக்கு. குற்றாலம் கரை புரண்டு ஓடுது. தாமிரபரணி ஆண்டு ஊருக்குள்ள எல்லையோர மக்கள் பார்க்குற பகுதியில் கரை புரண்டு ஓடுது. அப்போ இதுக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை பேரிடர் மேலாண்மை துறை எடுக்கணுமா இல்லையா? அரசு என்பது இது உங்களுக்கு தெரியும், நவம்பர் டிசம்பர் இது மழைக்காலம். இந்த மழைக்காலத்தில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்து ஒன்றும் இல்லை, ஒரு பஞ்சாயத்துல ஒட்டி ஒரு 5 கிராமத்தில் வெள்ளம் வருதுன்னா அந்த பஞ்சாயத்து தலைவருக்கு தகவல் சொல்லி அவருக்கு அங்கங்கே சமுதாய கூடம் இருக்குது, இல்லை அங்கங்கே நியர்பை மேடான பகுதியில் ஸ்கூல் இருக்குது, அந்த மக்கள்கிட்ட போய் பாதுகாத்து வச்சு அவங்களுக்கு உணவு, உடை, பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. அதுக்கு ப்ராப்பராக அது சம்மந்தப்பட்ட பிடிஓ ஆஃபீஸ்லேருந்து ஒரு அதிகாரி நியமனம் செய்து அவர் அதை மானிட்டரிங் ஆஃபீஸ் அதை கண்காணிப்பார். மக்கள் உணவு இல்லை, தண்ணி இல்லை, பால் இல்லை, எந்த குறையும் கம்ப்ளைண்ட் வரக்கூடாது, மக்கள் எங்கேயும் சாலை மறியலுக்கு வரக்கூடாது அப்படின்னு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கணும். இன்னைக்கு விழுப்புரம் மாவட்டத்தில் பல இடங்களில் சாலை மறியல். நேற்றுக்கு தொகுதி எம்எல்ஏ சிவகுமார் அவர் தலைமையில் சாலை மறியல். இப்போ என் தொகுதியில் நான் படித்த இந்த 17 பஞ்சாயத்துக்கும் இன்னைக்கு குடும்ப அட்டைக்கு 2000, குறைஞ்சபட்சம் 2000 கூட வரல. சட்டமன்றத்தில் நான் 10,000 கேட்டால் இல்லை குறைஞ்சபட்சம் 6,000 கொடுங்க அப்படின்னு. அதில் ஒரு பாரபட்சம். சென்னையில் மழை வந்தால் 6,000 இந்தியா சிமெண்ட்ஸ் முதலாளி வீட்டுக்கு கதவு தட்டி கொண்டு போய் கொடுக்குறாங்க. MRF முதலாளி வீட்டுக்கு கதவு தட்டி கொண்டு போய் கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டுடைய IAS IPS வீட்டு கூட பாரபட்சம் இல்லாமல் குடும்ப அட்டை இருந்தால் கொண்டு போய் கதவு தட்டி கொடுக்குற அரசு. வடதமிழ்நாடு 5 மாவட்டங்கள் பாதிப்படைஞ்சிருக்கு, 3 மாவட்டங்கள் பெரும் பாதிப்பை சந்தித்திருக்கிறது. மக்கள் உயிரை கையில் பிடிச்சிட்டு மொட்டை மாடியிலே மரத்து மேலே ஏறி உயிரை காப்பாற்றிட்டு இருக்கிறாங்க. எல்லா நீரையும் உள்வாங்குற கடலூர் தான் கடலூர் முகத்தை வரும், கடலூர் தான் கடல். கடலூர் மாவட்டத்தில் வாழ்கிற, கடலூர் தொகுதியில் வாழ்கிற மக்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. பல்லாயிரம் குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு, பல லட்சக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆக இதுக்கு என்ன நிவாரணம்? அப்புறம் முதலமைச்சருடைய நிவாரண நிதி ஒரு நாளைக்கு ஒரு அறிவிப்பு வருது. மழை வெள்ளத்தில் ஒரு நாளைக்கு செத்து போட்டா 2 லட்சம், ஒரு முறை செத்து போட்டா 3 லட்சம், ஒரு முறை செத்து போட்டா 5 லட்சம். உயிர் என்பது ஒரு உயிர் தான். இப்போ திருவண்ணாமலை மலைச்சேரில் 7 பேர் செத்து போட்டாங்க, குடும்பத்துக்கு 5 லட்சம். என்ன கான்செப்ட்னே தெரியல. இப்போ இந்த அதிகாரிகள் என்ன நினைச்சுக்கிட்டு இந்த நாட்டை வழி நடத்துறீங்க? முதலமைச்சர் அமைச்சரவையை உங்க இஷ்டத்துக்கு நினைச்சா 1 லட்சம் கொடுக்குறீங்க ஒரு உயிருக்கு. வெடி பட்டாசு ஆலை தொழில் விபத்துல இருந்தா 1 லட்சம், அப்புறம் திடீர்னு அப்புறம் அடுத்த மாசம் செத்து விட்டா 2 லட்சம், அதுக்கு அடுத்த மாசம் செத்து விட்டா 3 லட்சம். இங்க ஆத்து மணலை சுரண்டி பொக்கிங் வச்சு அளவுக்கு மீறி எடுத்து அந்த மண் புதைக்குழியில இருந்து அதுல என் தொகுதியில கடந்த உங்களுக்கு தெரியும், ஒரே குடும்பத்தில் 7 பேர் துணி துவைக்க போய் குளிக்க போய் அந்த புதைக்குழி உள்வாங்கி செத்துக்கிட்டாங்க. சட்டமன்றத்தில் அவ்வளவு ரகலை பண்ணி பிரச்சனை பண்ணேன். அப்ப தொடர்ந்து மனித உயிர்கள் செத்துக்கிட்டே இருக்கும், கால்நடைகள் செத்துக்கிட்டே இருக்கும். வெள்ளம் வந்து ஆற்றுல வந்து டேமை திறந்து விடும் போது அல்லது பெரும் விழையும் போது ஊரை அடிச்சுக்கிட்டு போவோம். துணிமணி எல்லாம் கையில் கட்டண பொட்டையோடு துணியோடு நாங்கள் எல்லாம் வெளியேறணும். அப்போ இதெல்லாம் பார்த்து ரசிக்கிற தன்மையோடு தான் அரசு அதிகாரிகள் இருக்கிறீங்களா? உங்களுக்கு மனச்சாட்சி இல்லை? இப்போ நான் கடலூர் மாவட்டம் என்ன பாவம் செஞ்சுது? வடதமிழ்நாடு என்ன பாவம் செஞ்சுது? எதுக்கு இங்கே என்ன பிச்சையா போடுறீங்க 2000 ஒரு குடும்ப அட்டைக்கு?
சென்னைக்கு 6000, தென் மாவட்டத்துக்கு 6000. அனைவரும் உங்களுடைய குடிமக்கள், அனைவரும் இந்த நாட்டு அனைவர் உயிரும் சமமான உயிர். அப்போ ஒரு உயிர் பலியாகுது அப்படின்னா அந்த உயிருக்கு நீங்க எல்லாருக்குமான ஒரு, நான் சட்டமன்றத்தில் பல முறை பேசுறேன். அவன் கொழுப்பெடுத்து போய் கள்ளச்சாராயத்தை குடிச்சிட்டு அவன் செத்து போறான், அவனுக்கு 10 லட்சம் கொடுக்குறீங்க. உங்க அரசு அதிகாரிகளுடைய நிர்வாக திறமையின்மையின் காரணமாக, மாவட்டத்தில் இருக்கிற பல உயர் அதிகாரிகளுடைய பொறுப்பின்மையின் காரணமாக ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் நியமனம் செய்யப்படுகின்ற மானிட்டரிங் ஆபீசர் என்று சொல்லக்கூடிய சூப்பர்வைசர் அதிகாரிகள், அந்த நிர்வாக மேலாண்மை செய்யக்கூடியவர்களுடைய திறமையின்மையின் காரணமாக எங்களுடைய மக்கள் உயிர், கால்நடைகள் உயிர், எங்களுடைய ஆண்டா என்னுடைய தோட்டத்தில் இருக்கிற முந்திரி, பலா, மாமரம் எல்லாம் போயிடுச்சு. அன்னைக்கு மீனவர்கள் 7 பேர் மாத்திக்கிட்டாங்க. மீனவர் வாழ்வுரிமை சங்கத்துடைய தலைவர் ஏகாம்பரம் என்னை தொடர்பு கொண்டு சொல்றாரு, நான் முதலமைச்சருடைய செயலாளருக்கும் காவல்துறை ஐஜி இன்டெலிஜென்ஸுக்கும் சொன்ன பிறகுதான் அந்த செய்தி அங்கே தெரியுது. அது வரையிலும் மாவட்ட நிர்வாகமே இங்கே வந்து எலிப்பாடு கேட்டிருக்கோன்றீங்க. நேற்றுக்கு தமிழ்நாடு துறைமுக பொறுப்பு கழகத்துடைய தலைவரை காஞ்சிபுரம் கலெக்டரேட் மீட்டிங் வர வச்சு அந்த 7 மீனவர்களை ஏன் நீங்கள் மீட்கல உடனடியா அப்படின்னு அவரை கூப்பிட்டு லெஃப்ட் அண்ட் ரைட் கேள்வி கேட்கும்போது அவர் சொல்றாரு, இல்லை சார், அவங்க நின்ன இருந்த ஒரு ஜட்டி அமைப்பு, அது பாதுகாப்பான இடம், அங்கே 2 இரவு காவலர் இருக்கிறாங்க, அவங்க அவங்களுக்கு எல்லாம் சாப்பாடுலாம் ஆக்கி கொடுத்தாங்க. எப்படி புயல் வரதுக்கு முன்னாடி வீட்டில் வாழ்கிற நம்மகிட்டே பிரெட் இல்லை, பால் இல்லை, கரண்ட் இல்லை, மின்சாரம் இல்லை, ஸ்டவ் இல்லை, எப்படி அவர் போய் சமைச்சு 2 நாளைக்கு 48 மணி நேரத்துக்கு சோறு போட்டிருப்பாரு? இப்படி பொய்யாலாம் சொல்லாதீங்க, உங்க மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லி கடுமையாக அவரை நான் வார்ன் பண்ணேன். அப்புறம் சாரி சார்ன்ட்டு உட்காந்துட்டார். கூட்டணி தேர்தலும் போது கூட்டணி கட்சிகளுக்கு முறையாக திமுக தலைமையிலிருந்து தகவல் சொல்றீங்க. அதே கூட்டணி கட்சி மாவட்ட செயலாளர் இருக்கிற மந்திரி ஆயிட்டீங்க உடனே அமைச்சருங்க பேச மாட்டாங்க. அவங்க டபேதாரு, அவங்க வீட்டில் வேலை செய்கிறவங்க ஃபோன் பண்ணி அமைச்சர் உங்களுக்கு சொல்ல சொன்னார், இங்கே மீட்டிங் நடக்குது. அப்போ ஓட்டு கேட்கும்போது மட்டும் நாங்கள் கூட்டணி கட்சி தலைவர், நீங்கள் அமைச்சராகி சைரன் காலில் போலீஸு அதிகாரி படை கலெக்டரோட எஸ்பியோட நீங்கள் ஸ்ட்ரைக்கிங் போர்ஸோட பாதுகாப்பாக வரும்போது உங்கள் வீட்டில் இருக்க வேலை செய்யணும், உங்கள் உதவியாளர் எங்களுக்கு தொடர்பு கொண்டு பேசுவார். ஏன்னா நீங்கள் அமைச்சருங்கள், நீங்கள் வாய் திறந்தால் உங்களுக்கு பிரிஸ்டேஜ் பிரச்சனை ஆயிடுமா? மாவட்டத்துக்கு வருகை தந்த எந்த அமைச்சர் நேரடியாக இந்த 9 தொகுதியினுடைய எதிர்கட்சியோ ஆளுங்கட்சியோ கூட்டணி கட்சியோ சட்டமன்ற உறுப்பினர்களை தொடர்பு கொண்டு நாங்கள் இங்கே ஆய்வுக்கு வரோம், ரெவ்யூ மீட்டிங்கு வரோம், இல்லை என் துறையின் சார்பாக பிரச்சனைகளை பார்ப்பதற்கு நாங்கள் வருகிறோம், இல்லை என் துறையினுடைய ஒரு நிகழ்ச்சி திட்டத்தை தொடங்கி வைக்க வருகிறோம் அப்படின்னு எந்த அமைச்சர் சொல்லியிருக்கீங்க? அப்போ என்ன பதவி வந்த உடனே உங்களுக்கு எங்கிருந்து வருது இந்த அதிகாரம், அதிகார போதை? இன்னும் ஒரு வருஷம் கட்சி எங்கே வரணும்? மக்களை சந்திக்க தான் வரணும். அதை நீங்கள் முழுசாக மறந்துடுறீங்க. சரியா? அமைச்சர்கள் தான் அப்படி மறக்கிறாங்க அப்படின்னா அதிகாரிகள் இன்னைக்கு அப்படிதான் இருக்கிறாங்க. இந்த பத்திரிகை ஊடக சந்திப்பின் ஊடாக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் காதுகளுக்கு இந்த செய்தி போக வேண்டும். இனியாவது என் கடலூர் மாவட்டத்தை பாருங்க, என்எல்சி திறந்து விட்டா என்எல்சி சுத்தி இருக்கிற கிராமம் பாதிக்கப்படுது. எங்க இந்த மாவட்டத்து மக்களை நீங்க கேட்குற எப்படி நீங்க வந்து இன்னைக்கு பாதி குடும்பத்துக்கு கொடுத்து பாதி குடும்பத்துக்கு கொடுக்காம இருக்கலாம்? கடந்த அதிமுக ஆட்சியிலும் சரி, இப்ப திமுக ஆட்சியிலும் சரி, நூற்றுக்கணக்கான கோடி பெருமாள் ஏரியை தூர்வாரணும், வீராணத்தை தூர்வாரி கலையை பரப்படுத்தணும்னு சொல்லிட்டு நூற்றுக்கணக்கான கோடி மக்களுடைய வரி பணத்தை ஊழல் செய்து கொள்ளடித்துக் கொண்டார்கள் அதிகாரிகள் துணையோட. தேர்தல் நேரத்தில் நாங்கள் கூட்டணி கட்சி தலைவர் முதலமைச்சர் பக்கத்தில் உட்கார வைப்பீங்க, ரெண்டாவது சீட்டு போடுவீங்க, மூணாவது சீட்டு போடுவீங்க, அமைச்சருங்க பக்கத்திலே உட்கார வச்சுப்பீங்க.
தேர்தல் முடிஞ்ச உடனே புரோட்டோகால் வந்துடும் உங்களுக்கு. உங்கள் ஆளுங்கட்சி கடலூர் எம்எல்ஏ, இந்தாண்ட நெய்வேலி எம்எல்ஏன்னு பக்கத்தில் உட்கார வைப்பீங்க. துண்டறிக்கையிலும் அரசனுடைய விழாக்கள்லையும் பிஆர்ஓ கேட்டால் மேலெடுத்து உத்தரவு. எந்த மேலடா? ஏன் அந்த மேலிடம் அந்த தவிர என்ன திருத்தலை இது வரைக்கும்? இதை தொடர்ந்து எம்எல்ஏவாக இருக்கிற வரையில் நான் சட்டமன்றத்தில் பேசி பேசி தடுத்து வச்சிருந்தேன். இங்கே இருக்கிற அதிகாரிகள் லஞ்சம் வாங்கிக்கிட்டு ஆட்சியாளர்கள் துணையோட அதை பிளாட்டு போட்டு வித்துருக்கிறான். நான் சட்டமன்றத்தில் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொடுத்துருக்கேன், ஒத்திவைப்பு தீர்மானம் கொடுத்துருக்கேன், தடுத்து நிறுத்த முடியல. இந்த லஞ்சம் வாங்குற அதிமுக ஆட்சியிலையும் அதிகாரியாக இருந்து தப்பு பண்ணி ஊழல் பண்ணிக்கிறான். திமுக ஆட்சியிலையும் வந்து கீ போஸ்டிங்கில் உட்காந்துக்கிட்டு லஞ்சம் வாங்கி ஊழல் பண்றாங்க. எவ்வளவு பெரிய அநியாயம் நடக்குது, அக்கிரமம் நடக்குது. இதெல்லாம் முதல்வருக்கு தெரியுதா இல்லையா? இப்ப இந்த மாதிரியான நிர்வாக சீர்கேடு செய்கின்ற துறை அதிகாரிகள், ஊழலுக்கு துணை போகிற துறை அதிகாரிகள் மேலே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் இரும்பு கரம் கொண்டு மிக மிக கடுமையான ஒரு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை தமிழக வாழ்வுரிமை கட்சி முன்னெடுக்கும் என்பதை இதன் மூலமாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.